கார்த்தி தீபா சீரியலில் இப்போ நாளைக்கு ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவுக்கு செமையாக ஒரு முடிவு கட்டிட்டாங்க நம்ம கீதா. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கிச்சனில் வந்து தண்ணி குடிக்கலான்ட்டு வராங்க கரெக்டாக ஐஸ்வர்யா. அந்த சமயத்தில் வந்து எந்த தைரியத்தில் நீ வந்து என் முன்னாடி வந்து நிற்கிற, நான் வந்து சும்மா சும்மா உன்கிட்ட வந்து முறைச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, எனக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு வந்து கீதா வந்து பேசுகிறாங்க. இல்லை எனக்கு புரியல அப்படின்னோடனே, நீ செஞ்ச எனக்கு என்ன திருப்பி செஞ்சையோ அதை பதிலுக்கு நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வெட்டுற பொருள் ஒன்று கையில் ஒன்று வச்சுருக்காங்க. நீலாம் இங்கே இருக்கிறதே வேஸ்ட்டு, மேலே போ அப்படின்னு வந்து கீதா வந்து அதிரடியாக வந்து ஐஸ்வர்யாவை வந்து இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ணோன்னே வந்து ஐஸ்வர்யா வந்து கத்துறாங்க, இல்லை தயவு செஞ்சு என்னை ஒன்றும் பண்ணாத, விட்டுரு விட்டுரு, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு வந்து கத்துறாங்க. பார்த்தா வந்து அது எல்லாமே வந்து கனவாரிடுச்சு. இந்த பக்கம் கத்துறோன்னா ஐஸ்வர்யா கத்துனோன்னா பக்கத்தில் இருந்த அருண் வந்து எழுப்பிட்டு, நீ ஏதோ வந்து பார்த்து பயந்து கத்துற, நீ ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியாமல் ஒன்று செஞ்சுருக்க, அந்த விஷயம் வந்து உன்னை வந்து பயமுறுத்திக்கிட்டே கிடக்கு, அது எனக்கு நல்லா தெரியுது, மரியாதையாக சொல்லு, என்ன பண்ணி வச்சுருக்க, ஏதாவது தப்பு பண்ணிட்டியா அப்படின்னு ஐஸ்வர்யாவை கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தண்ணி குடிக்கலாம், ஏதோ ஒரு கெட்ட கனவு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, சரி போய் கிச்சனில் போய் தண்ணி குடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கலான்ட்டு ம ஐஸ்வர்யா வந்து போகிறாங்க. போகிறப்ப வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்துகிட்டு திரும்பி பார்த்தா அந்த பக்கம் கீதா வந்து கையில் வந்து ஒரு காய்கறி வெட்டுற பொருளோடு நின்றுக்கிட்டு ஆப்பிள் சாப்பிட்லான்ட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. அவங்க கையில் இருக்க ஆப்பிள் எதையுமே வந்து பெருசாக கண்டுக்காமல் கையில் வச்சுருக்க பொருளை மட்டும் பார்த்துட்டு வந்து கத்துறாங்க, தயவு செஞ்சு என்னை ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன ஆச்சு, எதுக்கு என்னை பார்த்து வந்து தண்ணியெல்லாம் உங்கள் மேலே கொட்டிக்கிட்டு வந்து பயந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு, ஏதாவது உதவி செய்யணுமா அப்படின்னு வந்து கீதா வந்து கேட்குறாங்க. வேண்டாம் வேண்டாம், அப் எனக்கு நீ செஞ்ச உதவியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் அங்கேயே கீழே போட்டுட்டு அலறி அடிச்சுக்கிட்டு கீதாவை பார்த்து பயந்து ஓடிடுறாங்க. இவங்கக்கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதனால தான் இவங்க கண்டுபிடிக்கணும் கூடிய சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து தீபாவை வந்து இருக்கிற இடம் தெரியுமோ அப்படின்னு வந்து கீதா வந்து லைட்டாக வந்து ஐஸ்வர்யா மேலே வந்து சந்தேகம் வருது. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.